ஃபேஸ்புக் நட்புக்கு மரியாதை கொடுத்து கடன் கொடுத்த ஆசிரியர் கடனை திருப்பி கேட்டபோது கொதிக்கும் எண்ணெய் ஊற்றி கொல்ல முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடன் விவகாரம் கொலைவெறி தாக்குதலில் முடிந்தது எப்படி?
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே திருமணி கிராமத்தைச் சேர்ந்தவர் நாற்பது வயதான குமார். இவர் அரசு பள்ளியில் தற்காலிக ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். சமூக வலைத்தளங்களில் ஆர்வமுடன் செயல்பட்டு வந்த இவருக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த முனுசாமி என்பவர் பழக்கமாகியிருக்கிறார். முகநூலில் இருவரும் நட்புடன் பழகி வந்தனர். இந்நிலையில் முனுசாமி டீக்கடை வைத்து தொழில் செய்ய சற்று பணம் தேவைப்படுவதாக ஆசிரியர் குமாரிடம் கேட்டுள்ளார். முகநூல் நட்புக்கு மரியாதை கொடுத்த ஆசிரியர் குமார் முனுசாமி கடனாக கேட்ட இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாயை மறுப்பேதும் சொல்லாமல் கொடுத்துள்ளார். கடனை பெற்ற முனுசாமி ஆரணி டவுன் அருணகிரி சத்திரம் பகுதியில் டீக்கடை ஒன்றை தொடங்கி நடத்தி வந்துள்ளார். அதன் பின்தான் முனுசாமியின் ஒரிஜினல் குணம் தெரிய வந்துள்ளது. பணத்தை வாங்கும்போது இருந்த ஆர்வம் அதை திருப்பி கொடுப்பதில் இல்லை. பொறுத்து பொறுத்து பார்த்த ஆசிரியர் குமார் நேரடியாகச் சென்று கேட்டுவிடலாம் என முனுசாமியின் டீக்கடைக்கே நேரில் சென்றுள்ளார். இரு தினங்களுக்கு முன் குமார் டீக்கடைக்கு சென்று கொடுத்த கடனை திருப்பி கொடுக்குமாறு கேட்டுள்ளார். முகநூலில் மரியாதை கொப்பளிக்க பேசி வந்த முனுசாமி நேரில் வந்து கடனை கேட்டதும் அப்படியே மாறியிருக்கிறார். முனுசாமியின் சகோதரி இந்துமதி, டீக்கடை ஊழியர் ரஞ்சித் மற்றும் முனுசாமி ஆகியோர் சேர்ந்து ஆசிரியர் குமாரை ஆபாச வார்த்தைகளால் பேசி கீழே தள்ளியதாக கூறப்படுகிறது. ஆத்திரம் தலைக்கேறியிருந்த முனுசாமி கடைக்கு வந்து பணம் கேட்டு அவமானப்படுத்துகிறாயா என பேசியபடி போண்டா சுடுவதற்கு வைத்திருந்த கொதிக்கும் எண்ணெயை எடுத்து குமார் மீது ஊற்றியுள்ளார். உடல் முழுவதும் தீயாய் எரிய குமார் அலறி துடித்துள்ளார். சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக ஆரணி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பாதிக்கப்பட்ட ஆசிரியர் குமார் அளித்த புகாரின் பேரில் ஆரணி டவுன் போலீசார் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து முனுசாமி, ரஞ்சித் ஆகியோரை கைது செய்துள்ளனர். அவர்களை ஆரணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். தலைமறைவான இந்துமதியை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். முகநூலில் முத்து முத்தாக பேசிய நபரை நம்பி கடன் கொடுத்த ஆசிரியர் மீது கொதிக்கும் எண்ணெயை ஊற்றி கொல்ல முயன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.